ஹலோ வியூவர்ஸ், மாலை வணக்கம். அந்த பக்கம் இருக்குது பாருங்கள், அந்த 3 பாட்டும் 100 100 ரூபா கொடுத்து வாங்கினேன். வெளியில் கடைக்கு போயிட்டு வரும்போது வாங்கினேங்க. நான் காஃபி பொடி வாங்குறதுக்காக போயிருந்தேன். அங்கே போயிட்டு வரும்போது வர்ற வழியில் தான் இவங்களை வந்து வாங்கினேன். இவங்க பாருங்கள், 3 பாட்டு அந்த ஓரமாக இருக்கிறது 100 100 ரூபாய். இந்த 3 வந்து 60 ரூபாங்க. இந்த பிளாக்கு இந்த 3 60 60 60 ரூபாங்க. ஒன்று 60 ரூபாங்க. அப்புறம் இந்த கப்பெல்லாம் வந்து 10 10 ரூபா. அப்புறம் வந்து இவங்க இங்கே பாருங்கள், இவங்க வந்து என்ன விலை, 37 ரூபா. அந்த ஹேங்கிங் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். 37 ரூபா கொடுத்தாலும் சூப்பராக இருக்குது பாருங்களேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் எல்லாமே. இதுவும் 60 ரூபா தான். இந்த பாருங்கள், 60 ரூபாங்க. இந்த மூணு ரூபா. அது வந்து கீரை போடுறதுக்காக வாங்கியிருக்கேன், ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு. எல்லாமே விலை குறைச்சி தான் நான் வாங்கினேன். அப்புறம் நான் ஒன்று பண்ணி வச்சுருக்கேன் இன்றைக்கி, அதையும் உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு. இந்த பாருங்கள், இது நான் பண்ணினேங்க இன்றைக்கி மத்தியானம். இந்த மூடியில் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கேன், ஹேங்கிங்காக பண்ணினது தான். இந்த கப்பை வந்து இந்த சைடில் ஒன்று, இந்த சைடில் ஒன்று, இந்த சைடில் ஒன்று, புரிஞ்சுதா? இங்கே ஒன்று, நம்ம கார்டனில் வச்சா உங்களுக்கு புரியும். இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று. சாயிறாங்க சாயிறாங்க, நிற்க மாட்டேங்க. மண்ணை போட்டு அமுத்திடுவேங்க. இது எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இவங்களையும் பாருங்கள், இவங்களையும் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். <laughs> மீனாக்கு இதே தான் வேலை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இவ்வளோ ஹேங்கிங்கும் நான் வந்து வாங்கி ரொம்ப சந்தோஷமாக வாங்கியிருந்தேன். நானே ஒரு ஹேங்கிங் பைத்தியம். அதுலேயும் கடையில் பார்த்தோன்னே எனக்கு 60 ரூபா தானே, எவ்வளோ செலவழிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்லில் 2 மாங்காங்க. நான் வந்து கடைக்கு போகிற வழியில் தான் வந்து வர வழியில் தான் வாங்கிட்டு வந்தேன். இவ்வளவையும் என்ன ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். ஹேங்கிங் கார்டன், ஹேங்கிங் மாதிரி நம்ம கார்டன் இனிமேல் ஜொலிக்க போகிறதுங்க, ஜொலிக்க போகிறது. இவ்வளவையும் நீங்கள் பார்த்து கமெண்ட் போடுங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இதை வாங்கினேன். அது கீரை போடுறதுக்கு வாங்கினேன். எப்படி இருக்குது வியூவர்ஸ்? நன்றி, வணக்கம் சொல்லலாமா? அந்த கப்பெல்லாம் இதில் வச்சோம்னா பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இப்படி அது உங்களுக்கு வச்சாலே புரியும். அதுக்காக தான் 10 10 ரூபா தானே வாங்கிடலாம் அப்படின்னு வாங்கினேன். நன்றி, வணக்கம்.